PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். காஞ்சி காமகோடி மகா பெரியவா அவர்களை தரிசிக்க வரும் இசை கலைஞர்களிடம் மணிக்கணக்கில் பேசுவார். அவர்களை பாராட்டி கௌரவித்து ஆசி வழங்குவார். M.S. Subbulakshmi Ammal, T.K. Pattammal, Sembai Vaidyanatha Bhagavathar, Balamurali Krishna என்று பட்டியல் நீண்டு கொண்டே போகும். இவ்வாறு படித்தவர் முதல் பாமரர் வரை, ஏழை முதல் பணக்காரர் வரை அனைவரையும் சமமாக பாவிக்கும் அருள்நோக்கு உடையவர் மகா பெரியவா. தெய்வானுகிரகம் பெற்ற பரமாச்சாரியாலை தரிசிக்க மகாத்மா காந்தி, மூதறிஞர் ராஜாஜி, தலாய் லாமா, முன்னாள் பிரதமர் இந்திரா காந்தி, முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் போன்ற பல பிரபலங்கள் அவரால் ஈர்க்கப்பட்டு அவரை தரிசித்து சென்றிருக்கின்றனர். சமுதாய சீர்திருத்த விஷயங்களிலும் பெரியவாளுக்கு பெருமளவு ஈடுபாடு இருந்தது. மகாத்மா காந்தியும் பெரியவாளும் சந்தித்த போது அவரது அகிம்சா கொள்கையில் பெருமளவு ஈர்க்கப்பட்டார் மகா பெரியவா. அதனால் பட்டுப்பூச்சிகளை கொன்று அதிலிருந்து தயாரிக்கப்படும் பட்டாடைகளை இனி யாரும் உபயோகிக்க வேண்டாம் என்று மடத்திலிருந்து அறிவிப்பாகவே வெளியிட்டார். அதோடு மட்டுமல்ல, வரதட்சணை கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. அவ்வாறு வாங்குபவர்கள் அல்லது கொடுப்பவர்கள் தங்களது திருமண பத்திரிகையில் காஞ்சி ஆச்சாரியால் அனுகிரகத்துடன் என்று நிச்சயமாக போடக்கூடாது என்று கடுமையாகவே தனது பக்தர்களுக்கு தெரிவித்தார். இதனால் திருந்தியவர்கள் ஏராளம். அதேபோல் செய்யக்கூடாததை சொன்னதோடு செய்ய வேண்டியதையும் சொன்னார். உதாரணத்திற்கு பிடி அரிசி திட்டம். பக்தர்களிடம் தினமும் நாம் சமைப்பதற்கு அரிசி எடுக்கும் பொழுது ஒரு பிடி அரிசியை தனியாக எடுத்து வைத்திருந்து அன்னதானம் நடக்கும் இடத்தில் கொடுக்கலாம். அன்னதான பலன் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்பதே பெரியவாளின் தீர்க்கமான எண்ணம். மக்களுக்காக செய்யும் பணியை ஈஸ்வரனுக்கு செய்யும் தொண்டு என்பதற்கிணங்க தனது தொலைநோக்கு சிந்தனையின் மூலம் அனைத்து மக்களும் பயன்பெறும் வகையில் மருத்துவமனைகள், பள்ளி, கல்லூரிகள், வேத பாடசாலைகள் என நாட்டின் பல இடங்களிலும் காஞ்சி ஸ்ரீ மடத்தின் ஆதரவோடு நடந்து வருவது அவரது தொலைநோக்கு பார்வையால் தான். இதோடு மட்டுமல்ல, தனது 60 வயது வரை தனியாகவே மடத்தை நிர்வகித்து வந்த அவர் திடீரென ஒரு எண்ணம் தோன்ற நிர்வாகிகளை அருகில் அழைத்து, எனக்கு அடுத்து மடாதிபதியாக மடத்தை அலங்கரிக்க இருப்பவரை இப்பொழுதே நான் தேர்வு செய்துவிட முடிவெடுத்திருக்கிறேன் என்றார். பக்தர்கள் எல்லோருக்கும் ஆச்சரியம். உடனிருந்து பழக்க வழக்கங்களை கற்றுக் கொடுத்தால் மடத்து காரியம் முடங்காது என்பதற்காக இந்த முடிவை எடுத்தார்.
அப்போது கேட்டார்கள், சுவாமி, யாரை நீங்கள் முடிவு செய்திருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள். அவர், வேறு யாருமல்ல, நமக்கெல்லாம் நல்ல பரிச்சயமான சுப்பிரமணியன் தான் என்றார். ஒரு நல்ல நாளில் பாரம்பரியமிக்க மடத்தின் 69வது பீடாதிபதியானார் சுப்பிரமணியன். அவரை, சுப்பிரமணியா, இனி உனது தீக்ஷா நாமம் ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதி என்று கூறினார். அவ்வாறே தான் இருக்கும் காலத்திலேயே சங்கர நாராயணன் என்கிற 14 வயது பாலகனை இப்பொழுது உள்ள சங்கர விஜயேந்திர சரஸ்வதி என்ற தீக்ஷா நாமம் சூட்டி மடத்தின் 70வது பீடாதிபதியாக ஸ்ரீ ஜெயேந்திரருக்கு துணையாக நியமித்தார். இன்று இருப்பது சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகள். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.